அன்பார்ந்த நேர்களுக்கு இனிய வணக்கம் ஜோதிடம் குறித்தான ஆழமான கருத்துக்களை மிகவும் சுவாரஸ்யமாகவும் ஆதிகால பரிகார முறைகளை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் இணைந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்ச ஜோதிடர் டாக்டர் சுப மாரிமுத்து ஐயா அவர்கள் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம் வணக்கம் ஐயா எப்படி இருக்கீங்க வணக்கம் நல்லா இருக்கேன் நீங்க நல்லா நல்லா இருக்கேன் ஐயா ரொம்ப சந்தோஷம் ரொம்ப எங்களுக்கு எல்லாம் ரொம்ப உபயோகமா இருக்கக்கூடிய ஜோதிடம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க ரொம்ப ஆழமான தகவல்கள் ரொம்ப சுவாரஸ்யமா கொடுத்துட்டு ரொம்பவே சவாலான ஒரு காலகட்டமா இருக்கு குறிப்பா பெத்தவங்களுக்கு வந்து தம் பிள்ளைங்களுக்கு அந்த திருமண கோலத்துல பாக்கணும் அந்த திருமண வாழ்க்கையை ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா வாழணும் அப்படிங்கிற ஆசைதான் இருக்கும் ஏக்கங்கள் இருக்கும் இந்த திருமண தடைக்கு என்ன காரணம் ஐயா இந்த திருமண தடை நீங்கி அவங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் கிடைக்கணும் எனக்கு ஒரு திருமணமாகி ஒரு நல்ல குடும்பம் அமையணும் அப்படின்னா என்ன பரிகாரம் நல்ல காலகட்டங்கள கல்யாணம் ரொம்ப முக்கியம் ஒரு ஸ்டேஜில் அஞ்சு வயசு வரைக்கும் அப்பா அம்மா கவலை இல்லை அந்த ஒரு இருபத்தி அஞ்சுக்கு மேல பாத்தீங்கன்னா பெண்ணா இருந்தாலும் ஆனா இருந்தாலும் அவங்க கடமை முடிச்சுட்டு இவங்க ரிலீஸ் ஆயிரும்னு நினைக்கிறாங்க ஆனா அதுக்கு ஒரு ஏக்கர் இருக்கு நம்ம பிள்ளைக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வரும் எங்க இருந்து வரும் நம்ம ஜாதகத்துல என்னதான் பிரச்சனை இப்படிங்கிறது உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இது நிறைய கோயிலுகளுக்கெல்லாம் போய் நிறைய பூஜை அனுஷ்டானங்கள்லாம் பண்ணி வந்து வீட்டில் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க நல்லா மாப்பிள்ளை வந்தா செட்டில் பண்ணிடலான்னு ஒரு கேள்வி இருக்கு இருக்காங்க இது வந்து என்னென்னங்கம்மா ஆதி காலத்துல முன்னோர்கள் எல்லாம் சாமி வந்து ஒன்று சிவனை கும்பிடுவாங்க சரி இல்லாட்டி பெருமாளை கும்பிடுவாங்க பேமஸ் கடவுள் பார்த்தீங்கன்னா முருகா கும்பிடுவாங்க சரி அதை விட்டிங்கன்னா ஐயப்பாவுக்கு மாலை போடுவாங்க ஆமாம் இந்த முருகன் ஐயப்பன் சிவன் பெருமாள் இந்த நாலு பேருமே இந்த உலகம் தோன்றுன காலத்துலேருந்து ஃபேமஸ் ஆமாம் இதுல தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சிவன் இந்த சிவன் சொத்து குளம் நாசம் அப்படின்னு முன்னோர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க சிவன் சொத்து குலநாசம் அதனால தான் அந்த காலத்தில் கோயிலுக்கு போனால் விபூதியும் கூட நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வரக்கூடாது ஆமாம் சொல்லுவாங்க ஆமா இவர் சிவபெருமானே நான் பட்டை போட்டுட்டேன் இந்த மிச்சத்தை தின்னூறு வந்து சொத்துன்னு நீ சொல்ற இங்கே நான் தட்டி விட்டு போறேன் இங்கேயே முடிச்சிட்டு போயிடறேன்னு சொல்லி போட்டு அந்த சிவன் சொத்து குலநாசன் அந்த கலை சொன்னதுனால சரி அந்த சிவ தோஷங்கள் வாங்க மாட்டாங்க இந்த சிவன் தோஷங்கள் வாங்காதனால அவங்களுக்கு சிவனோட பவர் வந்து அதிகமாக எப்போதுமே இருக்கும் அப்படி இருக்கும் காலகட்டங்களில் இந்த சிவனுடைய பவர் உள் வாங்கணும் அப்படின்னா கல்யாணம் ஆகாத ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ஆதிகால பரிகாரம் ஒன்று உங்களுக்கு தரேங்க அப்படியா ஆமாம் ஒரு ஆதிகால பரிகாரம் அது கொஞ்சம் நல்லா இருக்குங்க இது வரைக்கும் நீங்கள் கேட்காத ஒரு கேள்வி கண்டிப்பாக ஆமாம் ஏன்னா அதெல்லாம் இப்படியெல்லாம் லிங்க் பண்ண முடியுமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு ஆதிகால பரிகாரம் இப்போது பிரதோஷம்னு சொல்லுவாங்க ஆமாம் இந்த பிர சிவனுக்கு வந்து பிரதோஷம் வந்து எப்படி முருகனுக்கு எப்படி சஷ்டி கிருத்தியில் இதெல்லாம் ரொம்ப விசாக நட்சத்திரம் இதெல்லாம் வந்து நாள்லேயே ஸ்பெஷலிஸ்ட் சிறப்பான நாட்கள் சிறப்பான நாள் சுபமான நாட்கள் ஆமாம் அதாவது சிவனுக்கு மட்டும் பிரதோஷம்னு சொல்லுவாங்க அந்த சிவன் பிரதோஷங்கிறத பிரித்து பார்த்தீங்கன்னா பிறருடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது தான் பிரதோஷம் அதை பிரிச்சிங்கன்னா பிரதோஷம்னு வரும் பிரதோஷத்தன்னைக்கு நந்திக்கு சந்தன காப்பை போடுங்க சிவனை பாலை அபிஷேகம் பண்ணுங்க அந்த பாலை வாங்கி குடிங்க இந்த மோட்சம் அந்த அடையாதவங்களுக்கு மோட்சம் முன்னோர்களுக்கு இது பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் நல்லா இருக்கணுங்கிறக்காக இந்த சிவனுக்கும் நந்திக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்புறதுங்க தான் அந்த பிரதோஷம்னு ஒரு வழிபாடு பண்ணாங்க கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆதி கால பரிகாரம் முன்னோர்கள் என்ன சொல்றாங்கன்னா நீங்க வில்வம் மாலை இருக்கு இல்லைங்களா அந்த வில்வ பிரதோஷ் வீட்டுல தண்ணியில அலசி நீங்க அதை கொண்டுட்டு போய் கல்யாணம் எனக்கு நடக்குன்னு சொல்லி உங்க கையை ரெண்டு கையை வச்சு நல்லா ப்ரேயர் பண்ணி எனக்கு சிவன் விட்டா எனக்கு இந்த உலகத்துல யாரும் இல்ல அப்பாவுக்கு அடுத்தது தாய் தந்தைக்கு அடுத்தது மாதா பிதா குரு தெய்வம்னா மாதா பிதா ரெண்டு பேர் இருக்காங்க குரு வழிகாட்டு இருக்கா தெய்வம் எடுத்துட்டா சிவன் தான் இந்த சிவன் போய் நீங்கள் நீங்க மாலையை அந்த அந்த இலை இதைய சாமிக்கு வந்து உங்க ஜாதகத்தை வச்சு நீங்க அர்ச்சனை பண்ணணும் வந்து ஆண்டவன் தான் பார்த்து சரி பண்ண அப்ப இந்த நேரம் போய் உங்களுடைய அந்த சிவன் கட்டை கொண்டு போய் நீங்க அந்த இடத்த வச்சு நீங்க ஒரு அர்ச்சனை பண்ணணும் இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி அர்ச்சனை பண்ணி அந்த அர்ச்சனை பண்ண அந்த வில்வ இலை இல்லைங்களா அதை சிவன் கோயிலிருந்து பிரசாதமா நம்ம அதை வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒரு பசும் வாழில் இதை ஊற வச்சு ஒரு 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 நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எப்போ வேணாலும் நீங்கள் அதை குளிச்சுக்கலாம் சரி அப்படி குளிக்கும் போது அந்த சிவனுடைய பிரசாதத்தைவே நீங்கள் உடல்ல வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்க அப்போ அந்த நம்மளோட ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் அந்த பிறருடைய தோஷங்கள் இருந்தாலும் அந்த பித்திரு தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் இது கூடியது தான் அந்த பிரதோஷம் பிரதோஷம் அந்த வில்வம் வந்து சிவனுக்கு உகந்தது இது ஏன் பசும்பாலில் ஊற வச்சு குளிக்கணும் அப்படின்னா சிவனுக்கு வந்து எதுக்கால நந்தி இருக்குது இல்லைங்களா அவர் சொல்லுவார் முருகனுக்கு வந்து மயில் வாகனம் இருக்கு அப்ப சிவனுக்கு வந்து நந்தி இருக்கு இந்த நந்தியோட காதுல போய் நம்ம விஷயத்தை சொன்னோம்னா இந்த மனுவை எடுத்துட்டு போய் கொடுத்து தான் அந்த காரியம் அப்போது இவரை விட்டுட்டு அவர் கொஞ்சம் பசுமாட்டுடைய பாலில் பால்ல மூலிகை வில்வ போட்டு கலக்கி நீங்க பால்ல குளிக்கும் போது கொஞ்சம் பன்னீர் ஊத்தி குளிக்கும் போது உங்க உடம்பு நறுமணமாகும் சிவனுடைய சக்தியும் உடம்புல எப்போதும் இருக்கும் இந்த வில்வ வில்வ மாலைக்கு அவ்வளவு சக்தி இருக்கு இந்த வில்வப்பூ அந்த இலையில இருந்து நீங்க அந்த வில்வக்காய் பார்த்துருக்கீங்க பார்த்துருக்கேன் அதை எதாவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா எதாவது ஒரு பிரதோஸ் தன்னைக்கு இந்த வில்வக்காயை நீங்க ரெண்ட கரெக்டா கட் பண்ணணும் அது பெரிய விஷயம் ஆமாம் அது கொஞ்சம் கடினமாக அந்த பசையெல்லாம் தோண்டிட்டு அவரோட சொத்தை அவருக்கே நீங்க விளக்கு போட்டு வில்வக்காயிலேயே நீங்க தெய்வம் போட்டு வச்சு நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு கூடாத காரியம் கூடும் ஓ சீக்கிரமா கல்யாணம் நடக்கும் திருமண தடை நீங்க திருமண தடை நீங்கும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாம யாரு காலில் விழுகணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது சாட்சிக்காரு காலில் விழுகறதுக்கு பதிலாக சண்டைக்காரரு காலையே விழுந்துடலாம் அப்படின்னா நான் பிரதோஷத்துக்குன்னு ஒரு ஏழு பிரதோஷங்க மாசத்துல ரெண்டு பிரதோஷம் வரும் அதுல ஏழு பிரதோஷத்துக்கு அவங்க போயிட்டு வந்தாலே அவங்க முதல் முகம் மாறும் அவங்க உடம்பு ஒரு தேஜஸா இருக்கும் அந்த சிவனுடைய சக்தி இவங்க உடம்புல இருக்கும் யாராவது நம்ம முன்னோர்கள் யாராவது சிவனோட பொருளை தெரியாம திருடி கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு சிவன் சொத்தை சிவனுக்கே ஏமாத்திட்டு இருந்தாலும் இவங்க போய் பிரதோஷ கும்பிட்ற சாமினால இந்த தோஷம் விலகு ஏன்னா வம்சத்துக்கு தானே தோஷம் சிவன் சொத்து குலநாசம்னா அது வம்சத்துக்கே குலத்துக்கே தானே தோஷமாகுது அப்போ யாரோ பண்ணின தவறுக்கு நம்மளும் சேர்ந்து தான் பலியாகிறோம் அதனால் நம்ம போய் அந்த பிரதோஷத்துக்கு போய் கடவுள் கட்ட மன்னிப்பு கேட்டு ஆண்டவனே இது யார் செய்த பாவன்னு எனக்கு தெரியாது என் முன்னோர்கள் உங்கள்கிட்ட இருந்து என்ன பொருள் வேணாலும் எடுத்திருக்கலாம் எனக்கு ஒரு வாழ்க்கை வழி கொடுத்து கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டி அந்த பூஜை பண்ணி அந்த சாமி கும்பிட்டு இந்த பிரதோஷத்துக்கு மட்டும் நீங்க இந்த வேலை செய்யலாம் நந்தி காதில் போய் சொல்கிறதுங்கிறது அந்த காலத்துல எதுக்காக அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் நீங்க நந்தி காதில் போய் சொல்றது இப்போ எல்லாருமே காதில் போய் சொல்லிட்டு இருப்பாங்க ஆனால் கருவறையில் எந்த சாமியும் தொட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க இருந்தாலும் மக்கள் போய் எனக்கு பிரச்சனை தீர்த்து கொடுன்னு சொல்றாங்க அதக்கு நீங்க பசுமாடு வந்து தோட்டத்துல வளத்துறாங்கலங்க ஆமா அவருக்கு முன்னாடியே போய் காதለ சொல்லிட்டு வர வேண்டியதுதானே பசுமாடு கிட்ட ஆ நேரா டைரக்டா உயிரோட இருக்கு ஓ அவர் நீ எதுக்கு வந்தீங்கனு அவருக்கு தெரியும் அவர் உங்களை பாப்பாரு ம் அப்ப காது விரியும் சொல்றத கேட்கும் வாயில்லாத ஜீவனுக்கு எங்கிட்டயும் வந்து சொல்லிட்டு தான் போனாங்கன்னு ஒரு ஒரு மனு கிடைக்கும் அப்ப பசுமாடு வந்து அதனால தானே அந்த காலத்துல வீட்டுல வந்து கோமாதா பூஜை வழிபாடு ஏன் பண்ணாங்க அப்ப சிவனை வந்து வீட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது ஆனா பசுமாடை வீட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்ப அவர் வந்து அந்த இடத்த பூரா பார்த்தா பார்த்த இடமெல்லாம் தோசை நிவர்த்தி ஆகுமா இது ஆதி காலத்துல முன்னோர்கள் வந்து இதை சொன்னோன்னே ஒரு அம்மா கேட்டாங்க பசுமாடை வீட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு கிராமங்களில் எல்லா வீட்டுகளையுமே தரையில் இருக்கக்கூடிய இடத்துல இந்த பசுமாடு வந்துடும் நாங்கள்லாம் பத்தாவது மாடி இருபதாவது மாடியில் இருக்கோம் நாங்கள் எப்படி லிஃப்டில் பசுமாடை கொண்டு வர முடியும் சரி அதுக்கு எதாவது ஒரு ஆதிகால பரிகாரம் சொல்லுங்கன்னு அவங்க சொன்னாங்க நான் அதுக்கு சொன்னேன் தெய்வம்னு ஒன்று வடிச்சிட்டாலே அதுக்கு உயிர் வந்துடும் அதனால ஒரு பஞ்சலோகத்திலையோ ஒரு பித்தாலையிலேயோ ஒரு காப்பர்லேயோ நீங்கள் புதுசாக வீடு வாங்குனீங்கன்னா வீட்டுக்கு செய்ய வேண்டிய மாந்தலையெல்லாம் கட்டி வீட்டு வாசலை புது தட்டில் வச்சு ஒரு நந்தி வாகனம் ஒன்று புதுசோனை நீங்கள் வாங்கி அதுக்கு ஒரு பால் அபிஷேகம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி கொஞ்சம் ஒரு அருகும்பில் பிடுங்கி எல்லாம் எடுத்து நீங்கள் சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணி இந்த நந்தியை கையோடு எடுத்து எல்லா வீட்லேயும் கொண்டு போய் உள்ள கொண்டு போய் காமிச்சிட்டு வந்து நந்தியை குபேர மூலையில் வச்சுருங்கன்னா பசுமாடு அங்கேயே இருக்குன்னு சொன்னால் அதுவே பெரிய பரிகாரமாக எடுத்துக்கிட்டேன் ஏன்னா நீங்கள் பத்தடுக்கு மாடிக்கு போகாது அப்போ அந்த அப்போ அதுக்கே அவ்வளவு சக்தி இருக்குதுன்னா நீங்கள் தோட்டத்தில் இருக்குது பசுமாடு அவங்க காதல போய் நீங்க சொல்லும்போது அந்த நந்தி தோசை நிவர்த்தி ஆகுதுங்க அப்படியா ஆமா பசுபாட்டுக்கு வந்து எப்பவுமே நீங்க வளமுறோம் எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும் பத்தொன்பது முறை மட்டும் சுத்திட்டீங்கன்னா ஏழு ஜென்ம பாவம் நிவர்த்தி ஆகும் ஆனா பத்தொன்பது முறை சுத்தணும் அந்த பத்தொன்பது முறைங்கிறது என்னன்னு யாருக்கு தெரியாது இல்லைங்களா ஒரு நாற்பத்தி ஒரு கணக்கு இருக்குது நூத்தி எட்டுன்னா கணக்கு இருக்குது பத்தொன்பதை கூட்டுனீங்கன்னா எவ்வளவு வருங்க ஒன்பது ஒன்று ஒன்று பத்து பத்து ஒன்று வரும் ஒன்று பத்து பத்து தான் அப்போ பத்து இந்த பத்துங்கிறது வந்து ரிசவ வாகனம் அதாவது வந்து நந்திக்கு வந்து பசொன்பது முறை சுத்துறீங்க இந்த பத்தொம்போதில் வந்து பசுமாட்டுக்கு ரிசவ ராசியில தான் ரிசர்வ வாகனம் இருக்குது சரி அந்த ரிசவ வாகனத்தில் சந்திரன் வந்து உச்சமா இருப்பார் ஓ சூரியன் வந்து மேசத்தில் உச்சமா இருப்பார் சரி சந்திரன் வந்து ரிசவ் ராசியில உச்சமா இருப்பார் சந்திரன் திசை எத்தனை வருஷம்னு கேட்டிங்கன்னா பத்து வருஷம் ஓ அந்த பத்து வருஷம் ஒரு தாயோட கர்ப்பத்தில் இருந்து ஒரு குழந்தை வெளியே வர்றதும் பத்து மாதம் அதனால பத்தொன்பது முறை சுத்தம் ஓ சொன்ன மாதிரி எங்கெங்கயோ லிங்க் பண்ணியிருக்கீங்க எங்கெங்கயோ லிங்க் பண்ணுது அப்போ அந்த தாயுடைய அந்த உச்சகட்டத்தினுடைய ரிசவ வாகனத்தில் பசுமாடும் அங்கே உச்சம் அங்கே சந்திரனும் உச்சம் சந்திரன் என்பது தாய் தாய் ஒரு குழந்தை பெத்து அவங்களுக்கு உடம்புல வந்து ஏதோ ஒரு சுரபி சுரக்காம தாய்ப்பால் இல்லாம போயிட்டா அந்த குழந்தை தத்தளித்து பால் இல்லாமல் மாண்டு போயிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் அதே வீட்டில் வந்து ரிசவ வாகனத்தை பசுமாட வச்சு அங்கே பால் உச்சமாக இருக்கிறனால தான் அந்த ரிசவ வாகனத்துக்கு பத்தொம்பதுங்கிறது பத்து மாதம் ஓ நீங்கள் பசுமாட்டு பால் தான் நாங்கள் வாங்கி ஊற்றுருங்க என் பிள்ளைக்கு வந்து தாய்ப்பால் கிடைக்கல சொல்கிறாங்க இல்லைங்க அப்போ ரிசவத்தில் தாயும் உச்சமாக இருக்குது அங்கே ரிசவ வாகனம் மாடும் ரிசவ ராசியில் உச்சமாக இருக்குது இதுதான் அந்த சீக்ரெட் ஓ இது இதெல்லாம் அங்கே இருக்குதுங்க அதனால தான் அந்த காலத்துல வந்து அந்த பத்துங்கிறது வந்து அந்த பத்தொன்பது முறை சுத்தினீங்கன்னா தாயை சுத்துற மாதிரிங்க கூட்டினீங்கன்னா பத்து தான் வரும் இப்போ நீங்க கடைசி காலத்துல இப்ப தர்மம் வந்து எவ்வளவு வந்துருச்சுங்க பத்து ரூபாய் நீங்க போடுற மாதிரி வந்துருச்சு இந்த பத்து ரூபாய் நீங்க தர்மம் பண்ணினீங்கன்னா இந்த பத்துங்கிறது தர்மம் பண்ணினீங்கன்னா இந்தியாவிலேயே ஒரு நம்பர் ஒன்னு பத்து கடுத்தது நீங்க அடுத்த வரிக்கு தான் நீங்க பதினொன்னு போக முடியும் ஆனா ஒன்னுல இருந்து தான் அடக்கம் அந்த ஒன்பது தான் முடிஞ்ச திருப்பி என்ன கூட்டினாலும் பத்து தான் வரும் அதனால தான் தாயோட கர்ப்பத்துல அந்த பத்து மாதங்கிறத அன்னைக்கே தாய்க்கு வந்து டைம் வச்சுருக்காங்க ஆமாம் ஒரு தாய்க்கு வந்து ஒரு குழந்தை முழுசாக உருவாய் வெளியே வரக்கு மாசத்துல இருந்து பத்து மாசத்துக்குள்ள அது வெளியில் வருது ஆமாம் அப்போது அந்த முந்நூற்றி அறுபது வ முந்நூற்றி அறுபது நாள் தானே ஒரு வருஷங்க ஆமாம் ஒரு ராசியில முப்பது டிகிரி பன்னெண்டு ராசி இருக்குது பன்னெண்டு மூணு முப்பத்தாறு முன்னூத்தறுபது டிகிரி டிகிரி இந்த முன்னூத்தறுபது டிகிரியில பத்து மாசத்துக்கு முன்னூறு நாள் குழந்தை போயிருச்சுனாலும் மீதி ரெண்டு மாசம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா முதலே ஏற்கனவே இந்த குழந்தை வந்து அந்த அந்த தாய் உருவாகிறதுக்கு ரெண்டு மாசம் அவங்க பிற்பேர்ல இருந்துதான் அந்த கரு சோமக்கரைக்கு உடம்பு சமக்குமா ஆமாங்க அந்த கரு சோமக்கரைக்கு அந்த உடம்பு தயாரா இருக்கிறதுக்கு தான் மீதி அந்த ரெண்டு மாசம் தான் நீங்க கல்யாணம் பண்ணும்போது ஒரு மூணு மாசம் நிச்சயதார்த்தம் தள்ளி வைக்கிறதுக்கு காரணம் அவர் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது ஒரு பொண்ணு எப்படி இருக்குது மாப்பிளை எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது ஆனால் அந்த உடம்பு தயார் நிலை கொண்டு வந்து மாப்பிளைன்னு அவருக்கு குடை பிடிக்கிறதுக்கு பொண்ணுன்னு அலங்காரம் பண்ணி கொடை பிடிச்சு இவங்க வாழ்றதுக்கு தகுதி உள்ளவங்களா தான் இந்த ஒரு மூணு மாசம் தள்ளி வச்சதுக்கு காரணம் அதனாலதான் இந்த முன்னூத்தி அறுபது நாள் வர்றதுக்கு காரணம் ஒரு குழந்தை அப்பவே கருவூர் போயிட்டாலும் பெற்று கொடுக்கணும் இல்லங்க அப்போ பசுமாட்டை பத்தொன்பது முறை சுத்தி பிரதோஷ வழிபாட்டுக்கு போய் பால் பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டு வந்தா அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும் இது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் செய்யலாம் செய்யலாம் இதுக்கு நேர காலம் எல்லாம் கடையாது பிரதோஷம் எப்ப வந்து பூஜை ஆரம்பிக்கிறாங்களோ உங்க ஜாதகத்தை எங்க போனாலும் எடுத்துட்டு போறீங்க ஓ சரி சரி உங்களுடைய பாதத்தில் இருக்கிற செருப்பை மறக்காம எடுத்துட்டு போறீங்களா ஆமா கால் வலிக்கு சூடு எதுவும் குத்திடக்கூடாது காலில் இல்லை காலு சூடு எல்லாத்தையும் தாங்கி மறக்காம ஞாபக அர்த்தமா செருப்பு போட்டுட்டு எங்க போனாலும் நம்மளுக்கு எது தீய சத்தி படக்கூடாதுன்னு போட்டு போறீங்க ஆனா நம்ம போய் கோயிலுக்கு போறோம் நம்ம ஜாதகத்தை விட்டு போட்டு நம்ம சாமி கூட போறோம் நம்ம தலையெழுத்து வீட்டில் வச்சிட்டோம் ஆனா நம்ம சாமி கூட போறோம் எங்க போறதா இருந்தாலும் நம்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் நீங்க ஒரு முறை ஒரு கருவறையில வச்சு எடுத்துட்டு வந்தா ஒரு தோசை நிவர்த்தியா அப்படியா எந்த கோவிலுக்கு காலையில நானே சொல்லி இருக்கிறேங்க நீங்க காலையில எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்துட்டு போங்க எடுத்துட்டு போய் ராசி கட்டம் நவம்ச கட்டத்தை சூரிய நமஸ்காரத்துக்கிட்ட காமிங்க அந்த சூரியனுடைய ஒளி உங்கள் ஜாதகத்தோட எழுத்து மேலே பட்டா அந்த பவர் இந்த ஜாதகத்துக்கு கிடச்சா நீங்கள் பெரிய ஆள் ஆயிடுவீங்கன்னு சொல்லியிருக்கேன் நீங்கள் மட்டும் கும்பிட்றீங்க உங்கள் உடம்புக்கு ஒரு விண்காந்தாலே வேலை செய்யுது இப்போ உங்களுக்கு மட்டும் ஆரோக்கியம் கிடைக்குது அப்போ உங்கள் ஜாதகம் வந்து ஒரு பொட்டியில் ஒரு முடங்கி போய் கிடக்குது இதை காலையில் காலையில் நாற்பத்தெட்டு நாள் இது சூரிய உதயத்தில் காட்டினா அந்த ஆத்மாகாரகன் சூரியன் வந்து நம்மளுக்கு ஒரு புனிதமான ஒரு வேலையை செஞ்சு கொடுத்துட்டு போவார் அப்ப இந்த பிரதோஷங்கிறதுல ஆரம்பிச்சு இன்னைக்கு சூரிய நமஸ்காரம் வரைக்கும் வருது இல்லைங்களா சூரியனா சிவன் ராஜாதான் சிவன் சிவன் அப்ப காலையில் காலையில் சூரிய நமஸ்காரம் பண்றதுக்கு முன்னாடி பூமாதேவியை நீங்க தொட்டு கும்பிட்டுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுனீங்கன்னா இந்த பூமிக்கும் ஆகாயத்துக்கு நீங்க தொடர்புள்ளவராயிட்டீங்க உங்களுக்கு இயற்கையில் ரெண்டு பேரும் பாதிக்க மாட்டாங்க இந்த பூமி மிதிச்சுட்டே போறோம் சரி செருப்பு போட்டு நடந்துட்டே போறோம் டக்கு டக்குன்னு தட்டிட்டு போறோம் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம அதை தொட்டு கும்பிட்டுருக்குறோமாங்க இல்லை அப்போ பூமா தேவி நினைக்கும் இல்லைங்களா ஒரு நாள் நீ எங்கிடத்த வரப்போற கடைசி காலத்தில் ஆனால் இருந்து நீ என்னை நினைச்சியா அதனால பூமியில் வாழணுங்கிறதுக்காக பூமாதேவி தொட்டுக்கும் ஆகாயத்தை பார்த்து தொட்டு கும்பிடும் இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த பிரதோஷ வழிபாட்டில் அழகா கல்யாணமாகி பதினாறு செல்வம் பெற்று பெருவாள் வாழ்வாங்க ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க திருமண தடை நீங்கி எல்லாருக்குமே அந்த திருமண வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமா அமையணும் பெத்தவங்க எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் கண்டிப்பா ஆமாங்கம்மா இது முடிஞ்சதுனாலே பெத்தவங்களுக்கு வந்து இனி அடுத்த ஜென்ரேஷனுக்கு புண்ணியத்தை சேர்த்தி வச்ச போது பெத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாலே தாய் தகப்பனுக்கு எல்லா மரியாதையும் ஆண்டவம் கொடுத்துருவோம் நமக்கு அடுத்து நம்ம பொண்ணையோ பையனையோ பாத்துக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆள் வேணும் அப்படின்னு நினைக்கிறதா பெத்தவங்களோட ஒரு நல்ல ஒரு இதுவா இருக்கு நன்றி சார் ரொம்ப நன்றிங்கம்மா வணக்கம்